வணக்கம். தமிழ்நாட்டில் ஆறரை லட்சம் பேருக்கு வந்து பீகார்ல இருந்து வந்து வேலை செஞ்சவங்களுக்கு வந் வந்திருக்கவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்க போகிறாங்க. வாக்கு செலுத்தும் உரிமையை கொடுக்க போகிறாங்க. ரொம்ப நாளாக அண்ணன் சீமான் சொல்லிக்கிட்டே இருந்தார், நீங்கள் வாங்க, நல்லபடியாக வேலை செய்யுங்க, வாக்கு செலுத்தணுமா உங்கள் ஊரில் போய் வாக்கு செலுத்துங்க. அந்த வாக்காளர் அடையாள குடும்ப அட்டை கொடுக்கறது தப்பு. நீங்கள் வந்து குடும்ப அட்டை கொடுத்துட்டாலே அவங்களுக்கு வாக்காளர் வாக்கு செலுத்தும் உரிமை கொடுக்கணும். அந்த நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. சீமான் அண்ணன் சொன்னது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் இனியாச்சும் உணரணும். இந்த திமுக அதிமுக கட்சியை ஒருபோதும் நம்பாதீங்க. அவங்களுக்கு ஒரு இந்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, தமிழ்நாட்டு வாழ்கிற மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த இரண்டு பெரிய கட்சிகளும் இதோட கூட்டணி சேர்ற கட்சிகளும் ஐநூறு கொடுத்தா ஆயிரத்தை விட்டு எரிஞ்சா நமக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துட்டீங்க. தனக்கான உரிமையை எப்படி பெறணும்னு தெரியலை, நமக்கான உரிமை என்னங்கிறது இந்த மக்களுக்கு தெரியலை. ஐநூறு கொடுத்தா ஆயிரத்தை கொடுத்தா ஏதாச்சும் இலவசத்தை கொடுத்தா வாக்கு செலுத்திடுவான்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறனால தான் என்ன வேணாலும் செஞ்சிடலாம், நம்ம பழியை தூக்கி எவன் வேணாலும் போட்டுடலாம் அப்படின்ற நம்பிக்கை இந்த திமுகவுக்கு இருக்குது, அதிமுகவுக்கு இருக்குது. முக்கியமாக திமுக. திமுகவோட திமுக போல இந்த மண்ணுக்கு துரோகம் செஞ்ச கட்சி வேற எதுவுமே கிடையாது. இங்கே நடந்திருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் திமுக தான் முழு காரணம். ஏன்னா பதினெட்டு ஆண்டுகள் வந்து மத்திய அமைச்சரவையில் பங்கு பெற்றிருக்காங்க திமுக. அது பிஜேபி கூடயும் காங்கிரஸ் கூடயும். முக்கியமாக மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஊனா இன்னைக்கு பிஜேபி பிஜேபின்னு பயமுறுத்துறாங்கல்ல, பிஜேபி கூட இவ்வளோ மோசமான ஆட்சிகளை கொடுக்காது. ஆனால் திமுக தான் இவ்வளோ மோசமான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து மக்களுக்கு மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு இல்லை. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு இவ்வளோ தொழில்நுட்பம் கையில் இருந்தும் விழிப்பு விழிப்புணர்வு இல்லையே.